Hello friends, welcome back to V M லைஃப்ஸ்டைல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட மாமியார் சமையல். எங்கள் மாமியாரே சமையல் பண்ணி வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இது சொதி குழம்பு. கடுகு உளுந்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
குழம்பு எடுத்து பருப்பு வாங்கிக்கலாம்.
பருப்பு வேகணும்.
கூடவே பார்த்தீங்கன்னா பொடி உள்ளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பதினோரு பச்சை மிளகா வச்சுருக்கிறேன்.
இருக்கு. இதில் என்ன இருக்குது?
ஸோ அதையும் போட்டு வதக்குங்க.
வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை,
என் மாமியார் பேசுவாங்க, நீங்கள் கேளுங்க. அதாவது இந்த பச்சை மிளகா வந்து கொஞ்சம் நல்லா வதக்குங்க.
ஆமாம்,
அந்த இல்லைன்னா வந்து பச்சை வாடை அடிக்கும், அதனால் நல்லா வதக்கிடுங்க.
இதில் என்னெல்லாம் வச்சுருக்கீங்க?
வெள்ளைப்பூடு, பொடி உள்ளி,
ம் ம் தேங்காய், ஜீரகமா?
தேங்காய் சீரகம், பொடி உள்ளி, வெள்ளைப்பூடு, தேங்காய், சீரகம்.
ம் ம் ஆ ஏன்
ரெண்டு பால்.
ரெண்டு பால்.
மொதல் பால் எடுத்து தூர வச்சுக்கணும்.
ஆ
இது ரெண்டு பால்.
இது வந்து தேங்காய் பால் மொதல் ரெண்டா மொதல் பால் ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருப்போம். மொதல் பாலை தனியாக எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு அந்த மூணா ரெண்டாவது பாலும் மூணாவது பாலையும் சேர்த்து வச்சுட்டு அது கூட காய், இந்த அரைச்சி வச்சுருக்க விழுது, அதாவது தேங்காய், ஜீரகம், பொடி உள்ளி, பூண்டு இத்தனையும் அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் நல்லா அலசி எங்கள் மாமியார் நல்லா ஊற்றிடுவாங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய் போட்டு
காய்.
காய், கேரட்டு,
உப்பு போட்டு
ம் ம்
உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், பீன்ஸுன்னு சொல்லுவோம். பீன்ஸு உருளைக்கிழங்கு.
ம்
உளுந்த பருப்பு மிளகாத்தூளை போட்டு வறுக்கணும்.
ம்
செம்பு நிறமாக அண்டாட உளுந்தம் பருப்பு போடணும்.
ம்
உளுந்தம் பருப்பு செம்பு நிறமாக அண்டாட இஞ்சி சக்கை எடுத்து வச்சுருப்போம்ல, அது சக்கை போட்டு செம்பு நிறமாக வறுக்கணும்.
ம்
அரைக்கையில் உப்பு, புளி தேவைக்கு இருந்தாலும் புளி, உப்பு தேவைக்கு இருந்தாலும் உப்பு.
இப்போ இஞ்சி துவையலுக்கு இஞ்சி நல்லா வ க சக்கையை புழிஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த சக்கை, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், கடுகு பருப்பு நல்லா வதக்கிட்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் தேங்காய் போட்டு புளி போட்டு உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க.
சொதிக்கு வந்து இந்த உலக்குக்கு ரெண்டு உலக்கு, அதாவது இது நூறு உலக்கு, இதுக்கு வந்து ரெண்டு உலக்கு சிறுபருப்பு வேக வச்சு எடுத்துக்கணும்.
ஸோ
ஸோ நல்லா குழைய வேகணும். எங்கள் மாமியார் இன்னைக்கு தான் இன்றைக்கி சொதி செய்கிறாங்க. ஸோ அதனால் செம்ம டேஸ்டியாக இருக்கும், பாருங்கள். துவையலுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு
இப்போ இஞ்சி துவையலுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை போட்டு நல்லா வதக்கிடுங்க.
கருவேப்பிலை போட்டுருங்க. நம்ம அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சு வதக்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வச்சுக்கலாம். ப பருப்பு வந்து நல்லா அரை வேக்காடை வந்ததுக்கப்புறம் காயத்தை போட்டுருங்க. ஏன்னா காயம் வந்து குழம்புல தட்டுப்பட்டுருக்கும், அதனால் காயத்தை போட்டுருங்க. நல்லா கிண்டிடுங்க. பருப்பு நல்லா வேகட்டும். நல்லா வெந்துட்டு இதோடு நல்லா தண்ணியெலாம் வற்றி கட்டியாக இருக்கும், அது வரைக்கும் வேக விடுங்க.
போதும், இது மேலே.
ஸோ அந்த தேங்காய் பாலில் வந்து மஞ்சப்பொடி நம்ம வதக்கி வச்சுருக்கிற எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கொதி பச்சை வாடை வரட்டும். அதில் உப்பும் போட்டுருங்க.
ம்.
நிறைய
இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சிறுபருப்பு இருக்கிற வேக வச்ச சிறுபருப்பை போட்டுருங்க.
வாடை போனோன்னா தீயும்.
ம்
அதனால கீழே இறக்கி வச்சுட்டு தேங்காய் பாலும்.
அதை ஊற்றும் போது சொல்லிடுங்க.
ஸோ அதுக்கப்புறம் நல்லா கொதி பச்சை வடை பண்ணோடனே மொதல் பால் தேங்காய் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூ இஞ்சி சாறும் எலுமிச்சை சாறும் தனியாக எடுத்து வச்சுருந்தோம், அதையும் ஊற்றிடுங்க.
சொல்லுங்கள், என்ன ஊற்றுனீங்க?
ம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சொதி குழம்பு ரெடி ஆயிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் ஊர் சொதி குழம்பு. கொத்தமல்லியில் போட்டுக்கோங்க, நல்லா கிளறி விட்டுருங்க. இது எங்கள் மாமியாராக செய்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் எங்கள் மாமியார் வீடியோக்குள்ளே வந்திருக்கிறாங்க. ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன மெனுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சொதி குழம்பு, இஞ்சி துவையல் இதுக்கு கம்பல்சரி வேணும். ஏன்னா இஞ்சி வந்து செமிக்கும். நம்ம சொதி வந்து தேங்காய் பால்லே செஞ்சுருக்கோம்ல, அதெல்லாம் செமிக்கிறதுக்காண்டி உருளைக்கிழங்கு காரம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஈஸியான திருநெல்வேலி ஸ்டைல் சொதி குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன பண்ணுங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயிட் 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 அப்பளமும் பொரிச்சிருந்தேன். ஸோ இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது தான் அந்த காம்போ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என் மாமியார் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.